எஸ்ஐபியில் எத்தனை டைப்ஸ் இருக்குது?
Value SIP, step up SIP, இது ரெகுலர் SIP ஐட்டம்ஸ். இது தவிர SIP வந்து சில சில ட்விஸ்ட் கொடுத்து வச்சுருக்காங்க. மார்க்கெட் ரொம்ப இறங்குச்சுன்னா 5000க்கு பதிலாக 10,000 SIP எடுத்துக்குவாங்க. மார்க்கெட் ஏற்றமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்குவாங்க. ஸோ மார்க்கெட்டு அதே இடத்துல இருக்குது,
ஒரு மிடில் கிளாஸ் மேன் இருக்காரு, என்னால் மாதம் 1500 20 வருஷத்துக்கு எடுத்து வச்சாரு அப்படின்னா அவருக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் என்னவா இருக்கும்?
1500 ரூபா பர் மந்த் போட்டாங்கன்னா வருஷத்துக்கு 15% அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 18.5 லட்சம் கிடைக்கும். வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, இல்லை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னா குறைச்சிக்கோங்க, இல்லை பாஸ் பண்ணணும்னா பாஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸு, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது.
ரெஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு எக்ஸ்பர்ட்டோட ஜாயின் பண்ணியிருக்கோம், financial distributor Chockalingam Palaniappan sir அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எஸ்ஐபியை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐபியில் எத்தனை டைப்ஸ் இருக்குது அண்ட் இந்த டைப் வந்துட்டு இந்த செட் ஆஃப் மக்களுக்கு தான், ஏர்ன் பண்ணுற மக்களுக்கு தான் செட் ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன மாதிரி சொல்லுவீங்க சார்?
SIP வந்து சரி லைக் ஜென்ரலாக வந்து அதில் சில சில ட்விஸ்ட்டு கொடுத்து வச்சுருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ நான் regular most of the people போடுறது வந்து ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டு. நான் இப்போ மாதம் மாதம் 5000 ரூபா போடுறேன் அப்படின்னு அக்ரி பண்ணிட்டேன்னா 5000 ரூபா மட்டும் போய்கிட்டே இருக்கும் நான் அன்டில் I cancel. அது மாதிரியும் போட்டுக்கலாம். இல்லை 3 வருஷம் போதும் எனக்கு, 5 வருஷம் போதும்னு டயத்தை டினோட் பண்ணியும் போட்டுக்கலாம். ஸோ இதுதான் ப்ரிடாமினண்ட்டாக உள்ள SIP. இப்போ எனக்கு பணம் கொஞ்சம் சம்பளம் அதிகமாக அதிகரிச்சிருக்கு அப்படின்னா அந்த எஸ்ஐபியை போய் நான் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். இல்லை என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சொல்கிறேன், இல்லை சார் என்கிட்ட ஒரு 2000 ரூபா எக்ஸ்ட்ரா இருக்குது, நான் 5000 ரூபா போட்டுக்கிட்டு இருந்தேன், இந்த 2000 ரூபாய்க்கு நான் ஒரு புது SIP போட்டுக்கிறேன், இல்லை அதிலே எனக்கு ஏற்றி விட்ருங்க, 5000க்கு பதிலாக நான் 7000 கட்டுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெகுலராக நடக்கிறது, மோஸ்ட் ஆஃப் the people தான் பண்ணுவாங்க. இப்போ சில பேர் என்ன, எனக்கு வருஷா வருஷம் சேலரி இன்க்ரீஸ் ஆகும், ஸோ அந்த இன்க்ரீஸை வந்து நான் ஆட்டோமேட் பண்ண விரும்புகிறேன். ஏன்னா நானாக எடுத்துகிட்டு வந்து பணம் போடுறதுக்கு வந்து மறந்துடுவேன். ஸோ அதனால் வந்து நான் என்ன பண்ணிடுறேன், ஒரு 5000 ரூபா இந்த வருஷம் போட்டேன்னா அடுத்த வருஷம் ஒரு 5% கூட்டி ஆட்டோமேட்டிக்காக 13வது மாதத்துலேருந்து 5250 எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க ஃபண்ட் ஹவுஸு.
ஓகே
அதுக்கு அடுத்த வருஷம் 25வது மாதத்துலேருந்து அந்த 5250லேருந்து இன்னொரு 5% ஏற்றி அவங்கள ஆட்டோமேட்டிக்காக எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைப் ஆஃப் SIP அது ஒன்று, ஸ்டெப் அப் எஸ்ஐபின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அப்புறம் சில நிறுவனங்கள் என்ன வேல்யூ எஸ்ஐபிங்கிற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ மார்க்கெட்டு இறங்குனா நம்ம ஒரு லிமிட்டை சொல்லிடணும், என் அக்கௌண்ட்டில் எப்போவுமே ஒரு 5000த்துலேருந்து 50,000 ரூபா வரைக்கும் பணம் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம், I am not worried அப்படின்னு நம்ம சொல்லிடணும். லிமிட்டை ஸ்பெசிஃபை பண்ணிட்டோம்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மார்க்கெட் ரொம்ப இறங்குச்சுன்னா 5000த்துக்கு பதிலாக 10,000 SIP எடுத்துக்குவாங்க ஆட்டோமேட்டிக்காக.
ஆட்டோமேட்டிக்காக.
ஸோ மார்க்கெட்டு அதே இடத்துல இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு 5000 எடுத்துக்குவாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். அது மாதிரி இந்த 3 மார்க்கெட் ஏற்றமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்குவாங்க.
அதனால் மினிமத்தை ஸ்பெசிஃபை பண்ணிடலாம். மினிமம் 5000னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மினிமம் 5000னா 5000 எடுத்துருவாங்க. இல்லை எனக்கு அதையும் கொஞ்சம் குறைச்சி எடுத்தீங்கன்னா இப்போ மார்க்கெட்டு வந்து ரொம்ப ஏறி இருந்துச்சுன்னா அது 5000 2500 எடுத்துக்குவாங்க.
ம்.
ஸோ இந்த ப்ராட் பேண்டை ஸ்பெசிஃபை பண்ணோன்னா அது வேல்யூ எஸ்ஐபின்னு சொல்லிட்டு. ஸோ அது நிறைய பேருக்கு அது ஒத்து வராது. என்ன சொல்லுவாங்க, சார் என் அக்கௌண்ட் எப்போ என்ன பணம் இருக்குன்னு தெரியாது, நான் பாட்டுக்கு ஏதாவது செலவுக்கு எடுத்துருவேன்.
ஓகே.
இப்போ இதில் எஸ்ஐபியில் என்ன பெரிய பிரச்சனை என்ன வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு தெரியாமல் கொடுத்துட்டீங்கன்னா பேங்க்கில் பணம் இல்லைன்னா மியூச்சுவல் ஃபண்டில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க. பேங்க்காரன் 500 ரூவா 700 ரூவான்னு பெனால்ட்டி போடுறான் ரிஜெக்ஷன் ஆனதுக்கு.
ஓகே.
நேச்சில் போயிட்டு ரிஜெக்ஷன் ஆனதுக்கு, இசிஎஸ்ல எடுக்க முடியாமல் இருந்து ரிஜெக்ஷன் ஆனதுக்கு பேங்க்கில் 500 ரூவா, சார் நீங்கள் பிடிச்சிட்டிங்களே நம்மகிட்ட ஒடியாருவாங்க.
ம்.
நாங்கள் பிடிக்கலைங்க, உங்களோட அக்கௌண்ட்டில் பணம் இல்லை, பேங்க்காரங்க பிடிச்சிருக்காங்க. மியூச்சுவல் ஃபண்ட் நிறுவனம் எந்த பெனால்ட்டியும் சார்ஜ் பண்ணாது.
ஓகே. ஆனா இதனால கிரெடிட் ஸ்கோரும் அடி வாங்கும் இல்லைங்களா?
I don't think so. ஆகாது ஆகாது.
ஓகே.
ஏன்னா இப்போ நான் ஒரு இடத்துக்கு பணம் கொடுக்க வேண்டியது கொடுத்தேன், அது இப்போ என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போனது, அது இஷ்யூ ஆகாது.
ம்.
அது ஜென்ரலி அது இஷ்யூ.
ஓகே.
அது எப்போ கிரெடிட் ஸ்கோர் அடி வாங்கும்னா, இஎம்ஐ கொடுக்குறோம் இல்லையா, நம்ம வாங்கின லோனை பே பண்ணாமல் இருக்கையில் தான் வந்து அந்த நிறுவனம் ரிப்போர்ட் பண்ணுவாங்க.
ஓ! ஓகே, ஓகே. ம்.
இதில் வந்து உங்களுக்கு இஷ்யூ இருக்காது ஜென்ரலி.
ஓகே. ஸோ இத பொறுத்தவரைக்கும் மார்க்கெட் ஏறுறதையும், இறங்குறதையும் அதுவே அனலைஸ் பண்ணிக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அது ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஆப்ஷன் தான்.
Correct
ஒன்லி பேங்க்ல வந்து ஒரு ரூ. 50,000 வச்சிருக்க ஒருத்தர் எடுத்து பண்ணாருன்னா, இது ரொம்ப பெர்ஃபெக்ட்டான பிளான் தான் இல்லைங்களா?
correct correct correct.
Okay.
ஏன்னா விழுகையில் கொஞ்சம் அதிகமாக முதலீடு போகும், நம்மளை அறியாமலே அதிகமாக முதலீடு போகும். ஏறையில் குறைச்சிக்குவாங்க.
ஓகே. ஸோ சேஃபரா ஒருத்தங்க செட் ஆஃப் அமௌண்ட் உள்ள வச்சிருக்காங்கன்னா, அவங்க தாராளமா இத யூஸ் பண்ணலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் என்னுடைய ஒரு கோலுக்காக சேமிக்கிறேன்னு வச்சுங்களேன், நான் என்னுடைய ரிட்டையர்மெண்ட் எனக்கு ஒரு கோடி வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
ம்.
அப்போ மாதம் இவ்வளோ போடணும்னு நான் முடிவு பண்ணேன்னா எனக்கு கரெக்டாக தெரியும், ரிட்டையர்மெண்ட்டை போது டெஃபினட்டாக நான் 1 crore அடைஞ்சிருவேங்கிறது தெரியும்.
ம்.
ஆனால் இப்போ இதில் ஏற்றி இறக்கி எடுக்கையில் என்னுடைய ஃபைனல் அமௌண்ட்டு என்னவா இருக்கும்னு என்னால் ஒரு எக்ஸாக்டாக கெஸ் பண்ண முடியாது.
ஆமா. சஸ்பென்ஸ்லயே இருக்கு.
அதுதான் ஒரு டிஸ்அட்வான்டேஜ்.
ஓகே. ஸோ இத தாண்டி வேற ஏதாவது டைப் இருக்குங்களா?
இதுதான் ஜென்ரலாக value SIP, step up SIP, இது regular SIP, these are the major items.
okay.
இது தவிர அந்த SIP எடுக்கிற ஃப்ரீக்வன்சி இருக்குல்ல, அதை வச்சு டெய்லி SIP இருக்குது.
ம்.
இப்போ நிறைய பேர் கடையெல்லாம் சின்ன கடை வச்சுருக்காங்க. நான் தினம் 100 ரூபா போட முடியும், அவங்களுக்கு கம்ஃபர்டபுள். நான் டெய்லி போய் நான் பேங்க்கில் கட்டி எறியும் எடுத்தேங்கம்பாங்க. அப்போ டெய்லி SIP இருக்குது.
ம்.
ஏன்னா நான் அவங்களுக்குலாம் என்ன பயம்னா, நான் மாதம் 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 பூரா 30 நாள் சேர்த்து வச்சேன்னா நான் வேறு எதுக்கும் எடுத்துருவேன்.
கண்டிப்பா.
இது டெய்லினா எனக்கு ஈஸி. ஸோ அந்த டெய்லி SIP இருக்குது, வீக்லி SIP இருக்குது, மந்த்லி தான் மோஸ்ட்லி யூஸ்டு. அப்புறம் தென் குவார்ட்டர்லி, செமி ஆனுவல், ஆனுவல், இந்த ஃப்ரீக்குவன்சியை வச்சு இது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே. ஸோ நீங்க சொன்னத வச்சு எனக்கு ஒரு நம்பர்ல ஒரு கால்குலேஷன் இருக்கு சார். இப்போ நான் ஒரு மிடில் கிளாஸ் மேன் இருக்காரு. என்னால மாசம் 1500 சேவிங்ஸ் அழகா எடுத்து வைக்க முடியும்னு சொல்றாரு. அவர் 1500 ருபீஸ் 20 வருஷத்துக்கு எடுத்து வச்சாரு அப்படின்னா, அவருக்கு கிடைக்கிற ரிட்டர்ன் என்னவா இருக்கும்?
சரி, லைக் ஜென்ரலாக நம்ம வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 12% கிடைக்கும்னு எடுத்துக்குவோம். It is mutual ஃபண்டில் ஈக்விட்டி பங்கு சார்ந்த மியூச்சுவல் ஃபண்டுகளில் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் it is very well doable in India.
Okay. Okay.
So whereas நீங்கள் அதே சமயத்தில் டெபாசிட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 6.5-7% தான். இங்கே வந்து 12%ங்கிறது ஒரு நல்ல return, Double the time கிட்டத்தட்ட.
Double the time.
ஸோ அதை வந்து 1500 ரூபா பர் மந்த் போட்டாங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவாக அவங்களுக்கு வந்து ஒரு 13 lakhs கிடைக்கும், 13 லட்சம் 20 வருஷத்தில்.
Okay. Okay. ம்.
அதே இது வந்து கொஞ்சம் அக்ரெசிவாக நம்ம small cap fund, mid cap ஃபண்டுன்னு சொல்லுவோம், கொஞ்சம் சிறிய நிறுவன பங்குகளில் முதலீடு செய்யக்கூடிய ஃபண்டுகள், அதில் பண்ணிங்கன்னா ஒரு 20 வருஷத்தில் வந்து 15% கிடைக்கும்னு எடுத்துக்கலாம், வருஷத்துக்கு 15% அப்படின்னா அது கிட்டத்தட்ட ஒரு 18.5 லட்சம் கிடைக்கும்.
ம். ஓ.
ஸோ இப்போ ரிட்டர்ன்ஸ் வந்து anywhere between 13 to 18.5 lakhs அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மாதம் ஒரு 1500 ரூபா போடுறாரு, ஒரு 20 வருஷத்துக்கு போடுறாரு அப்படின்னா.
ம். இதுக்கும் நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி வருஷம் ஒரு வாட்டி வந்து அனாலிட்டிக்ஸ் பார்த்தா போதும்.
கரெக்ட்.
ஸோ இப்படி 20 வருஷம் சேவ் பண்ணிட்டு இருக்காரு. சம்வாட் மிடில் அவரால் சேவ் பண்ண முடியல, ஒரு 4 மாசத்துக்கு அவரால் 1500 ரூபாய் போட முடியல அப்படின்னா அவருக்கு ஏதாவது இஷ்யூ ஆகுமா?
இல்லை, அவருக்கு என்ன இஷ்யூ ஆகுனா அவர் வந்து சொல்லி நிப்பாட்டிக்கணும்.
ம்.
டெம்ப்ரவரியாக அந்த SIPயை கேன்சல் பண்ணிக்கலாம், அதில் பாஸ் ஆப்ஷனும் இருக்குது, பாஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ அதை பண்ணிவிட்டு அப்புறம் 5ஆவது மாதத்துலேருந்து அவர் கன்டினியூ பண்ணிக்கலாம்.
ம்.
பட் என்னென்னா இப்போ நம்ம சொல்கிற இந்த டார்கெட் தொகை இருக்குல்ல, அப்ராக்சிமேட்டாக ஒரு 13லேருந்து 18 லட்சம் கிடைக்கும்னு, அவர் இந்த இடையில இடையில நிறைய தடவை நிப்பாட்டி பண்ணையில் இந்த மெச்சூரிட்டி அமௌண்ட்டு குறைவாக வரும் அவருக்கு.
ம். என்ன பர்சன்டேஜ் குறைய வாய்ப்பு இருக்கு சார்?
இல்லை, பெர்சன்டேஜில் குறையாது, டோட்டல் அமௌண்ட்டு பெர்சன்டேஜ் இந்த 12% அவர் போட்டதுக்கு 12 to 15% கிடைச்சிரும்.
ஆ. ம்.
இப்போ சரி லைக் ஒரு இப்போ 20 வருஷத்தில் வந்து அவர் ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 4-4 மாதம் மிஸ் பண்ணுறாருன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம். ஓகே.
அப்போ கிட்டத்தட்ட ஒரு 16 மாதம் மிஸ் பண்ணிடுறாரு, 16 மாதம் பேமெண்ட்டை. அப்போ ஒரு 25,000 ரூபா, 20 இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 50,000 ரூபா 70,000 ரூபா ஒரு கம்மியாக கிடைக்கும், குறைவாக கிடைக்கும்.
ஓகே.
அதுதானே தவிர ரிட்டர்ன்ஸ் சேமாக கிடைச்சிடும், அதில் பிரச்சனை இல்லை. இந்த SIPயில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா ஃப்ளெக்சிபிலிட்டி.
ம்.
அதாவது இப்போ நம்ம நீங்கள் இன்சூரன்ஸில் தலையை கொடுத்துட்டீங்கன்னா வெளியில் வர்றது சிரமம். நீங்கள் வருஷத்தை கட்டினீங்கன்னா கட்டித்தான் ஆகணும், இல்லாட்டி பெனால்ட்டி போடுறோம்பாங்க, இதை போடுறோம்பாங்க, அங்கே பாலிசி க்ளோஸ் பண்ணுறோம்பாங்க, லாட் ஆஃப் இஷ்யூஸ்.
ஆமா.
இல்லாட்டி நீங்கள் போட்ட அசலில் 60% தான் தருவோம்பாங்க திருப்பி கேட்டிங்கன்னா.
ம்.
இங்கே அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் போட்ட பணம் அப்படியே இருக்கும், அது க்ரோ ஆகிக்கிட்டு இருக்கும். நீங்கள் வேண்டாம்னா நிப்பாட்டிக்கங்க, வேணும்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க, இல்லை கொஞ்சம் குறைச்சிக்கணும்னா குறைச்சிக்கோங்க, இல்லை பாஸ் பண்ணணும்னா பாஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அது மாதிரி நீங்கள் போய் நம்ம இப்போ 20 வருஷம் சொல்லிட்டு 20 வருஷத்துலேயே கட்டாயம் எடுக்கணுங்கிற கட்டாயமும் கிடையாது.
ம்.
இன்னொரு 5 வருஷம் விட்டு வைக்கிறோன்னா விட்டு வச்சிடலாம், எப்போ தேவையோ எடுத்துக்கலாம்.
ஓகே.
இது மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸு, ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது.
ஓகே. ஆனால் நம்மளுக்கு ஆப்ஷன் காட்டுமா, நான் இந்த மாதிரி 5 மாதம் கேப் விட்டேன்னா இவ்வளோ சேஞ்சஸ் ஆகும்னு ஒரு அப்ராக்ஸ் வேல்யூவை காட்டுமா?
கால்குலேட்டர் நம்ம காமிக்கலாம், கால்குலேட்டரில் நம்ம பார்த்துக்கலாம்.
ஓகே.
ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் வருஷம் வருஷம் ஒரு 2 மாதம் மிஸ் பண்ணிடுறேன், அப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஃபார் what ever reason, அப்போ 40 மாதம் மிஸ் பண்ணிடுறாரு.
ஓகே. ம்.
ஸோ கிட்டத்தட்ட 3.25 வருஷம் பேமெண்ட்டை விட்டுடுறாரு.
ஓகே.
3.25 வருஷம் பேமெண்ட்டை விட்டால் அதுக்கு தகுந்தாலும் எவ்வளோ குறையுங்கிறதையும் நம்ம சொல்ல முடியும்.
ஸோ இதே மாதிரி நான் 10 வருஷம் ரெகுலராக பண்ணிட்டு இருக்கேன், ஒரு மாதம் மிஸ் பண்ணாமல். ஆனால் எனக்கு 10 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு பண தேவை ஏற்படுது. நான் அதுலேருந்து ஒரு 4 லட்ச ரூபாய் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, அப்படி எடுத்தால் அவருக்கு என்ன மாதிரி லாசஸ் வரும் 20 இயர்ஸ்க்கு அப்புறம்?
இல்லை, நான் லாசஸ்ன்னு சொல்ல மாட்டேன்.
ம்.
லாஸ் ஏன்னா இப்போ அன்னைக்கு உள்ள ரிட்டர்ன் கிடச்சிருப்போம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு எக்ஸாக்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் இப்போ கோல்டு வாங்கி வச்சுருக்கேன் 10 சவரன்.
ம்.
நான் இப்போ என்னுடைய பாப்பாவுடைய கல்யாணத்துக்கு ஒரு 20 வருஷம் கழிச்சு தான் எனக்கு தேவைன்னு வாங்கி வச்சுருக்கேன்.
ம்.
ஆனால் திடீர்னு 10 வருஷத்தில் எனக்கு தேவைப்பட்டுருது. நான் இப்போ கோல்டை விற்க போகிறேன். கோல்டை விற்க போயில அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ எனக்கு கிடைச்சிரும்.
ம்.
அதே இது இன்னொரு 10 வருஷம் வச்சுருந்தேன்னா அன்னைக்கு உள்ள மார்க்கெட் ரேட் நம்ம எனக்கு கிடைக்கும்.
ம்.
ஸோ டெஃபினட்டாக இன்னொரு 10 வருஷத்தில் கோல்டு கூட தான் போகுது. ஸோ அதே மாதிரி இந்த mutual fund யூனிட்டும் இப்போ நீங்கள் 20 வருஷத்துக்குன்னு பிளான் பண்ணிவிட்டு 10 வருஷத்தில் எமர்ஜென்சின்னா நிறைய பேர் எடுக்கிறவங்க இருக்காங்க. போய் விற்கிறோம்னா அன்னைக்கு என்ன மார்க்கெட் ரேட்டோ அது கிடச்சிரும். அதுவும் 10 வருஷங்கிறது ஒரு டீசென்ட் பீரியட், நல்ல லாபமாக அவங்க வெளியில் வருவாங்க, அதுக்காக நஷ்டம் ஏற்படாது.
ம்.
பட் என்னென்னா நம்ம கோலுக்கு வந்து ஷார்ட்டேஜ் ஆகும். நான் ரிட்டையர்மெண்ட்டுக்குன்னு ஓகே நான் 1 கோடி சேர்க்கணும்னு வச்சுருந்தேன், அதில் போய் இப்போ 30 லட்ச ரூபாய் நான் எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஃபர்தராக எனக்கு கிடைக்க போகிறது 60 லட்சமோ 70 லட்சம் தான் கிடைக்கும்.
ஓகே.
ஸோ அந்த என்னுடைய இலக்கை அடையிறதுல தடங்கள் ஏற்படுமே தவிர அல்லது குறைபாடு ஏற்படுமே தவிர ப்ராஃபிட் வைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த 20 வருஷம் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஒரு 10 வருஷம் கழிச்சு எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா தேவை இருக்குன்றதுக்காக நான் ஒரு 10 வருஷம் கழிச்சு வித்ட்ரா பண்ணுறேன் அப்படின்னா அப்போ எனக்கு என்ன மாதிரி லாசஸ் நடக்கும்?
இப்போ என்னென்னா, இப்போ மாதா மாதம் ஒருத்தர் 1500 ரூபா போட்டுக்கிட்டு இருக்காரு, 20 வருஷத்துக்குன்னு பிளான் பண்ணி போடுறாரு. ஸோ இப்போ 20 வருஷத்துக்கு பிளான் பண்ணி போடையில் 20வது வருஷம் முடிவில் வந்து அவருக்கு எனிவேர் பெட்வீன் ஒரு 13 லேக்ஸ்லேருந்து 18.5 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும்னு சொல்கிறோம்.
ம்.
இப்போ இந்த அந்த சீனரி ஸ்லைட்டாக மாறிடுது. நீங்கள் சொல்கிற மாதிரி 10 வருஷம் முடிவில் வந்து ஒரு 2 லேக்ஸை வித்ட்ரா பண்ணுறாரு. ஆனால் 1500 தொடர்ந்து 20 வருஷத்துக்கு பண்ணுறாரு. அப்படி பார்க்க போனோம்னா என்ன ஆகும்னா அவருடைய டோட்டல் எண்ட் வேல்யூ, ஏன்னா 2 லட்சத்தை வந்து 11வது வருஷம் ஆரம்பத்தில் 10வது வருஷம் முடிவில் வித்ட்ரா பண்ணிடுறாரு. அப்படின்னா எண்ட் வேல்யூ வந்து 6.75 லட்சத்துலேருந்து 10,34,000க்குள்ளே இருக்கும்.
ஓகே.
பெட்வீன் ஒரு கன்சர்வேட்டிவாக 6.75 லட்சம் கிடைச்சிரும்.
ஓகே. ம்.
பட் ஆனால் கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கையில் வந்து ஒரு 10,34,000 ரூபா கிடைக்கும்.
ஓகே.
ஸோ இப்போ நம்ம அது அந்த சினரியோவில் பார்த்ததுக்கு 2 லட்சம் எடுக்காமல் அவருக்கு வந்து 13 லட்சத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 18 லட்சம்.
ம்.
ஸோ அந்த 2 லட்சம் எடுத்ததுனால அவருடைய எண்டு முதலீடு வந்து கிட்டத்தட்ட 50% குறைவடையுது.
அப்பா.
கிட்டத்தட்ட
ஓகே. ஸோ டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது தான் best option.
Disturb பண்ணாமல் இருக்கிறது தான் best.
Thank you so much sir. எங்களுக்கு நிறைய கிளாரிஃபிகேஷன் இருந்தது, எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி கொடுத்தீங்க. So thank you so much. அடுத்த இன்டர்வியூவில் பார்க்கலாம்.
Sure, thank you.
And viewers, உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஷியல் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த இன்டர்வியூவில் சார் கிட்ட போய் கேட்டு இதே மாதிரி கிளாரிஃபை பண்ணிக்கலாம். Thank you.